ஹலோ வியூவர்ஸ், BCCI ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இதுக்கு மேல DRS review கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்க வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இந்த வருஷத்துடைய IPL இன்னும் 2 நாள்ல ஸ்டார்ட் ஆக போகுது. ரீசெண்டா இந்த DRS முறை மேல ரொம்பவே குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருந்தது. முதல்லலாம் அம்பையர் ரிவ்யூ கேட்கும்போது டிவியில பிளே பண்ணி தான் காட்டி அதுல டெசிஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா ஹாக்கை நிறுவனத்துல இருந்து DRS system அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இந்த DRS system இப்போ ரொம்பவே பழசாயிடுச்சு, இதுல ரிசல்ட்ஸ் எல்லாமே தவறா இருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. அது இல்லாம இப்ப நடந்த இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்லயும் இந்த பிரச்சனை ரொம்பவே பூதாகரமா வெடிச்சது. அது நமக்கு நல்லாவே தெரியும். DRS பத்தி டீட்டெயில்டா சொல்லணும்னா, ஒரு வீரரோ இல்ல அம்பையரோ ரிவ்யூ கேட்கும்போது அதை வந்து ஸ்கிரீன்ல அதை ஒளிபரப்புவாங்க. டிவி டைரக்டர் அதை பார்த்து அவருடைய முடிவை சொல்லுவார். இது வரைக்கும் DRS review சிஸ்டத்துல ஹாக்கை நிறுவனம் டிவி டெலிகாஸ்ட் பண்ற சேனலுக்கும் டிவி அம்பையருக்கும் பாலமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா BCCI இந்த முறையினால ரொம்பவே டிலே ஆகுது, அது இல்லாம நிறையவே தவறுகள் வருதுன்றதுனால இதுக்கு மேல ஹாக்கை நிறுவனமும் டிவி அம்பையர் மட்டுமே தான் இந்த ரிவ்யூ சிஸ்டத்துல இருப்பாங்கன்னு, இந்த மேட்சை ஒளிபரப்பக்கூடிய சேனலை இதில் சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. டிவி அம்பையர் உட்காந்துட்டு இருக்கிற அதே ரூம்லேயே தான் ஹாக்கை நிறுவனத்துடைய 2 என்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அம்பையர் என்ன கேட்குறாங்களோ அதை நேரடியாக அவங்க ஸ்க்ரீனில் ஒளிபரப்புவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் 2 இல்லைன்னா 4 கேமரா மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்த நிலையில இதுக்கு மேலே 8 கேமரா யூஸ் பண்ண போறதா BCCI முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த 8 கேமரா யூஸ் பண்றதுனால ஆட்டத்தை ரொம்பவே துல்லியமா படம் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 8 விதமான ஆங்கிள் இருந்து இந்த படம் கிடைக்கிறதுனால இன்னும் அக்யூரேட்டாவே டெசிஷன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்றதுல ஆச்சரியம் இல்லை. அது இல்லாம LBW டைம்ல அவுட் சைட் லெக் திசையில பந்து பிச் ஆச்சுன்னா அதை முன்கூட்டியே ஹாக்கை நிறுவனத்துடைய என்ஜினியர் இதை உடனே டிவி அம்பையர் கிட்ட சொல்லிடுவாரு. உடனே டிவி அம்பையரும் இதை ஸ்கிரீன்ல காட்டி LBWவை ரிஜெக்ட் பண்ணிடுவாரு. இது மூலம் இனிமேல் டெசிஷன்ஸ்லாம் ரொம்பவே அக்யூரேட்டாகவும் டிலே இல்லாமல் வரப்போகுதுன்றது டவுட்டே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.